சீக்கிரமாக காய்க்கணும் அப்படிங்கிறதுக்காக குட்டை ரகம் சூஸ் பண்ணிக்கிறாங்க. சத்துக்கள் கொடுக்கணும் அப்படிங்கும்போது நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கெமிக்கல் ரசாயனத்துக்கு போயிடுறாங்க. அடுத்து வரக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காண்டாமிருக வண்டு தாக்குதல் உங்களுக்கு ஏற்படும். ஸோ அது வண்டு தாக்குதல் ஏற்படும் போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த குருத்துக்குள்ளெல்லாம் போய் சாப்பிட்டு அதே வந்துட்டு உங்களுக்கு குருத்து அழுகல் ஏற்படுத்தும். இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா குருத்து தலையாமல் பிடுங்கிட்டு வர மாதிரி அது ஏற்படுத்தி விட்டுரும். இன்னொரு அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குருத்து பகுதியிலிருந்து இந்த மாதிரி ஓட்ட ஓட்டையை எடுத்து அது சாப்பிட்டு போட்ட ஒரு இது இருக்கும். சரிங்களா? ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் வருது பார்த்தீங்களா? ரொம்ப பவராக இருக்குங்க. ஸோ இது வந்துட்டு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கெட்டதை இருக்கக்கூடிய பாக்டீரியா, வைரஸ், ஃபங்கஸ் எல்லாமே உங்களுக்கு.
அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Logam live YouTube channel. Logam live குடும்ப அனைவருக்கும் லோகேசன் பணிவான வணக்கங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் இருக்க நம்ம இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கோயம்புத்தூர் பார்த்தீங்கன்னா தாத்தா காலத்துலேருந்து நம்ம நாட்டு தென்னமலை மட்டுமே பயிர் பண்ணி சக்ஸஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்க அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கடையில் ஒரு கடையில் கிடை கிடைக்கக்கூடிய பூச்சி மருந்தாக வாங்கி தெளிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் நாளடைவில் பார்த்தீங்கன்னா வறட்சி காலத்தில் அந்த மரம் வந்து பல மரங்கள் வந்து தன்னோட வாழ்நாள் லைஃப் இழந்துருது. அதனால் இவங்களே என்ன பண்ணியிருக்காங்கன்னா இயற்கை வழி போகலான்னு சொல்லி இயற்கை வழியிலே வந்து மரம் கண்டுபிடிச்சி அதை டெஸ்ட் பண்ணி அந்த டெஸ்ட் பண்ணுற பண்ணியும் கிட்டத்தட்ட ஒரு நான் பத்துலேருந்து முப்பது சதம் மரம் இழந்துட்டாங்க. அதனால் எ எந்த நோய்க்கு எந்த மருந்து தெளிக்கலாம், எந்த மருந்து எந்த பருவத்துக்கு எந்த மருந்து தெளிக்கலாம்னு சொல்லி ஒரு ஆர்என்டி பண்ணி இவங்களே ஒரு நாலு ப்ராடக்ட் ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த ப்ராடக்ட்டை நம்மளுக்கு இதை பற்றி விரிவாக சொல்ல போகிறாங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வணக்கங்க, என் பேர் ரகு, கோவை மாவட்டம் சாமலாபுரம் கிராமத்தில் இருக்கோங்க. இன்றைக்கி தென்னையில் எப்படி வந்துட்டு இயற்கை முறையில் விவசாயம் செய்யலாம், அது மூலமாக எப்படி நல்ல வருமானம் பெறலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த பார்த்தீங்கன்னா இந்த வெயில் காலத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் தென்னைகள் வந்துட்டு நிறைய இடத்துல வறட்சி ஏற்பட்டு வறண்டு போயிருக்கிற சூழ்நிலை பார்க்குறோம். இது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அதிகப்படியான ரசாயனங்கள் உபயோகிக்கிறதுனால ஸோ தென்னை மரம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லாத காரணத்தினால நிறைய வறட்சி ஏற்படுது. அப்போ அதை நம்ம தவிர்க்கணும் அப்படின்னா இயற்கை முறையில் நம்ம விவசாயம் செய்யும்போது குறைந்தபட்சம் அந்த மரத்தைனாச்சும் நம்ம உயிரோட ஒரு ஆறு டு ஏழு மாத காலங்கள் அந்த மழை வர்றதுக்காகனாச்சும் உயிரோட காப்பாற்றி வைக்க முடியும். அப்போ நம்ம எந்த மாதிரி பண்ணலாம், எந்த மாதிரி முறையில் நம்ம செஞ்சோம் அப்படின்னா ஒரு நல்ல ஒரு வருமான வாய்ப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லி வரக்கூடிய இதில் நம்ம பார்க்கலாங்க. பொதுவாக வந்துட்டு பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லாருமே சீக்கிரமாக காய்க்கணும் அப்படிங்கிறதுக்காக குட்டை ரகம் சூஸ் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சீக்கிரமாக வந்துட்டு ஈல்டு எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்துட்டு பார்த்திங்கன்னா நெட்டை குட்டைங்கிற மாதிரி, குட்டை நெட்டைங்கிற மாதிரி பல ரகங்கள் வந்துட்டு தென்னையில் வரக்க ஆரம்பிச்சிருது. அப்போது நாம் எந்த மாதிரி ரகங்களை நம்ம நிலத்துக்கு தகுந்தாற் போல் சூஸ் பண்ணி வைக்கும்போது பார்த்திங்கன்னா நல்ல வருமானம் வரும் அப்படிங்கிறத நம்ம போக போக பார்ப்போம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த குட்டை ரகத்துக்கெல்லாம் நம்ம போகும்போது, இளநீர் ரகம் குட்டை ரகத்துக்கெல்லாம் போகும்போது பார்த்திங்கன்னா அதுக்கு நோய் தாக்குதல், பூச்சி தாக்குதல் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஏகப்பட்டது வருதுங்க. எடுத்துக்காட்டுக்கு சொல்ல போனோம்னா வெள்ளையீ தாக்கம் எல்லா ஊர்லேயுமே வந்துட்டு பெரும்பான்மையாக அதிகமான பிரச்சனைகளை உண்டு பண்ணிட்டு இருக்குது. அதை அழிக்கிறதுக்கு பல வகையான மருந்துகள் இருந்தாலும் எதுவுமே வந்துட்டு அந்த முறையாக செயல்பட முடியறதில்ல. மழைக்காலம் வரும்போது பார்த்திங்கன்னா அந்த வெள்ளையை தன்னைத்தானே வந்துட்டு பார்த்திங்கன்னா போய்க்கிறது. மறுபடியும் வந்து இந்த வெயில் காலம் வரும்போது மீண்டும் வந்துட்டு அது உருவெடுத்து வந்துடும். ஸோ அதை அழிக்கிறதுக்கான இது வந்துட்டு இன்னுமே வந்துட்டு நம்ம இது பண்ண முடியறதில்ல. இன்னும் வந்துட்டு இளநீர் ரகத்துக்கு போகும்போது பார்த்திங்க அப்படின்னா ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக கொடுக்க வேண்டியது இருக்குது. ஊட்டச்சத்துக்கள் கொடுக்கணும் அப்படிங்கும்போது நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கெமிக்கல் ரசாயனத்துக்கு போயிடுறாங்க. இயற்கையில் வந்துட்டு அவங்க செஞ்சு இது பண்ண முடியறதில்ல. மேலும் அந்த இளநீர் ரகம் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல தண்ணி இருக்கிற ஏரியாவை சூஸ் பண்ணி போடணுமே தவிர வறட்சி இருக்கிற ஏரியா அந்த மாதிரி இடங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா இளநீர் சாகுபடி, இளநீர் ரகம் எல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா நமக்கு சரியாக பண்ண முடியாது. கரெக்டான இதுவும் வந்துட்டு நம்மளுக்கு கிடைக்காது. அதனால எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வறட்சியை தாங்கி வரக்கூடிய ரகம் அப்படிங்கும்போது நாட்டு ரகங்கள், பழமையான ரகங்கள், நெட்டை ரகங்கள் அப்படின்னு நம்ம வந்துட்டு சூஸ் பண்ணி செய்யும்போது பார்த்திங்கன்னா ஒரு எண்பது வருடம் பல்லாண்டு காலம் நம்மளோட தலைமுறைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு வருமானம் தரக்கூடிய பயிராகவும் இருக்கும். நம்மளுக்கு ஒரு வந்து ரெகுலரான ஒரு இன்கம் வர மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ரகங்களை நம்ம வாங்கி பயிர் செய்யலாங்க. அப்போது உனி வரக்கூடிய இதில் வந்துட்டு நெட்டை ரகத்தை எப்படி பராமரிக்கலாம், என்ன மாதிரியான இடுபொருட்கள் மாதம் மாதம் கொடுக்கலாம், எப்படி அது மூலமாக நல்ல சிறப்பான ஒரு ஈல்டு எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போங்க. இந்த மாதிரி முறைகளில் நீங்கள் கையாளும் போது பார்த்தீங்கன்னா தென்னையை வறண்டு போகாமல் நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஸோ குழி எடுத்து வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு இதுக்கு வந்துட்டு ஒரு குழிக்கு வந்துட்டு ஒரு கூடை சாண உரம் இல்லாட்டி மண்புழு உரம் ஒரு அஞ்சு கிலோ அந்த மாதிரி வந்துட்டு அடியால் போட்டுட்டு அதுக்கு மேலே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அது பாதுகாப்புக்கு உயிர் உரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய phospho bacteria, potash bacteria, Pseudomonas இந்த மாதிரி திரவங்களை கொஞ்சம் மேலே ஊற்றி நீங்கள் வைக்கும்போது அதுக்கு உண்டாகக்கூடிய ஆரம்பகால பிரச்சனையான வேரழுகல் அந்த மாதிரியான பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் க காப்பாற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு மாதம் கழித்து மீண்டும் வந்துட்டு சிறிதளவு அதுக்கு வந்துட்டு உரங்கள் கொடுக்கலாம்.
பின்பு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு வந்துட்டு ஒரு ஒரு வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து அடுத்து வரக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காண்டாமிருக வண்டு தாக்குதல் உங்களுக்கு ஏற்படும். ஸோ அது வண்டு தாக்குதல் ஏற்படும் போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த குருத்துக்குள்ளெல்லாம் போய் சாப்பிட்டு அதே வந்துட்டு உங்களுக்கு குருத்து அழுகல் ஏற்படுத்தும். இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா குருத்து தலையாமல் பிடுங்கிட்டு வர மாதிரி அது ஏற்படுத்தி விட்டுரும். ஸோ அந்த இதையெல்லாம் போக்குறதுக்கு வந்துட்டு எளிய முறைகளில் நீங்கள் இயற்கை வழியிலேயே வந்துட்டு கையாளலாங்க. என்ன மாதிரி இப்போது தென்னையை செலக்ட் பண்ணும்போது என்ன பார்த்து வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஆரோக்கியமான மரத்துலேருந்து எடுக்கக்கூடிய கன்றுகளாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணுங்க. தானாக கீழே விழுந்த தேங்காயிலிருந்து முளைக்கக்கூடிய ஒரு வளர்ச்சியுள்ள கன்றுகளாக இருக்கணும். அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு நாற்பது டு அறுபது வருடம் பழமையான மரத்திலிருந்து, செழிப்பான மரத்திலிருந்து, எந்தவித நோய் தாக்குதலும் இல்லாத மரத்தில், ஆரோக்கியமாக மரத்திலிருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த காயை சூஸ் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்துட்டு வாங்கிக்கணும். அதை வாங்கி என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலைகள் வந்துட்டு உங்களுக்கு கன்றுகள் எடுக்கும்போது ஏழு முதல் எட்டு இலைகள் இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. குறைஞ்சபட்சம் வந்து பார்த்திங்கன்னா கன்றுகளோட இலைகள் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஏழு இலைகள் இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க, மிக சிறப்பாக இருக்கும். இன்னொன்று வந்துட்டு ஒரு மூணு அடிக்கு மூணு அடி குழி தோண்டி தென்னைகளை கன்றுகளை உள்ளே வச்சதுக்கப்புறம் ஒரு சில காலங்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பிரச்சனைகள் காலங்கள் மாற மாற உங்களுக்கு வந்துட்டு ஏற்படுங்க. தென்னையில் வெயில் காலங்களில் வைக்கும்போது தென்னைகளோட ஓலைகள் வந்துட்டு ரொம்ப கருகி போகும். அதுக்கு வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணலான்னா சைடில் பச்சையான இருக்கக்கூடிய இலைகள் இது எல்லாமே எடுத்து நீங்கள் வந்துட்டு மூடாக்காட்ட மேலே வந்துட்டு லைட்டாக கட்டி விடலாம். இல்லை க்ரீன் ஹவுஸ் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுக்கும் வந்து இந்த பச்சை துணி இருக்குது இல்லைங்களா, ஸோ அதே வந்துட்டு நீங்கள் போட்டு விடலாம் ரெண்டாவது. ஸோ இந்த மாதிரி முறைகளை கையாளும் போது உங்களுக்கு வந்துட்டு மாதிரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க. எப்போவுமே குருத்துக்குள்ளே வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேப்ப புண்ணாக்கு இருந்தது அப்படின்னா ஒவ்வொரு கைப்பிடி ஒரு முப்பது நாளுக்கு ஒரு முறை, நாற்பது நாளுக்கு ஒரு முறை வந்துட்டு உள்ளே போடும்போது உங்களுக்கு அந்த வாசனைக்காக வந்துட்டு அந்த வண்டுகள் எல்லாம் வந்துட்டு பெருசாக வராதுங்க. ரெண்டாவது, பச்சை சாணம் முக்கியமாக வந்துட்டு தென்னை மரத்துக்கு யூஸ் பண்ணக்கூடாது. அந்த பச்சை சாணம் யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கே இருந்தாலும் அந்த காண்டாமிருக வண்டு உங்கள் தென்னை மரத்துக்குள்ளே குருத்துக்குள்ளே வந்துடும். இது வந்துட்டு நாட்டு ரகத்தில் உங்களுக்கு அந்த குருத்து பாதிப்பு குறைவாக இருக்கும். இதே இது அந்த ஒட்டு ரகம் இல்லை குட்டை ரகம், இந்த இளநீ ரகம், இந்த மாதிரியான ரகத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்னும் பாதிப்பு அதிகமாக இருக்கும். அப்போ இன்னுமே நீங்கள் பாதுகாப்பு அதிகமாக கொடுக்கணும். மூணாவது என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்துருண்டை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. ஸோ நம்ம வாசனைக்காக பீரோக்குள்ளெல்லாம் வந்துட்டு சொ வைப்போம் இல்லைங்களா, நேப்தலின் பால்ஸ். ஸோ அதை வாங்கிட்டு வந்துட்டு ஒவ்வொரு தென்னை மரத்தோட இடுக்குகள்லையும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வச்சு விட்டீங்க அப்படின்னா தென்னை மரத்தோட மட்டைகளோட இடுக்கில் வச்சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு அதோட வாசனைக்காகவும் வராது.
இன்னொன்று என்ன பண்ணலான்னா, கூடவே மணல், ஆற்று மணல் இருக்கும்போது ஒரு சின்ன கைப்பிடி எடுத்து எல்லா இதுக்குள்ளேயும் போட்டுவிடும்போது அது வராது. ஸோ இதையே வந்துட்டு குறைஞ்சபட்சம் ஒரு நாலு வருஷம் ஒரு இரண்டு மாதத்துக்கு ஒரு முறை எல்லாருமே கட்டாயமே ஃபாலோ பண்ணணும். அப்போ ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா தான் காண்டாமிருக வண்டு வந்துட்டு உங்களுக்கு தாக்காது. இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அது வந்துட்டு தாக்கும் அபாயம் கண்டிப்பாகவே இருக்குங்க. காமிச்சிடலாங்களா? அதில் இருக்குது.
வாங்க இப்போ கனமாக வந்தால் எப்படி பார்க்கணும்.
ம்
இப்போ இப்போ வந்து பூச்சி தாக்கல் எப்படிலாம் பார்க்கலாம், அதுக்கு என்னென்ன வழிமுறைகள் நானே சொந்தமாக ரெடி பண்ண மருந்து வந்து நான் லைவாக டெமோ காட்டுறேன் இப்போ உங்களுக்கு அப்படின்னு பேசுகிறேங்க.
ம் ம் ம்
பேசுங்க.
இப்போ வந்துட்டு காண்டாமிருக வண்டோட அறிகுறிகள் இல்லை என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க போனால் உங்களுக்கு இங்கேயே இருக்குது பாருங்கள். ஸோ இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வி ஷேப்பில் கட் ஆகிருக்கும் பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி இருந்தாலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது காண்டாமிருக வண்டோட தாக்குதல் அப்படின்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருங்க. பார்த்தீங்கன்னா இலைகள் எல்லாம் கொறிச்சு கொறிச்சு வி ஷேப்பில் உங்களுக்கு இருக்கும். ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா காண்டாமிருக வண்டோட தாக்குதல், சரிங்களா? இன்னொரு தாக்குதல் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குருத்துக்குள்ளே உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா சதை எடுத்த மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டே இருக்கும். இன்னொரு அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குருத்து பகுதியிலிருந்து இந்த மாதிரி ஓட்ட ஓட்டையை எடுத்து அது சாப்பிட்டு போட்ட ஒரு இது இருக்கும், சரிங்களா? ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் வருது பார்த்தீங்களா? ஸோ இதுக்குள்ளே கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சுத்தம் பண்ணி இதுக்குள்ளே வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேப்பம் புண்ணாக்கும் கூடவே வந்துட்டு ஆற்று மணல், ஸோ இந்த ரெண்டையும் கலந்து ஒவ்வொரு மட்டையோடு இருக்கல இந்த மாதிரி வந்துட்டு உள்ளே போடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அதோட தாக்குதல் வந்துட்டு குறையும், படிப்படியாக அது வந்துட்டு இல்லாமல் போயிடும். முக்கியமாக பச்சை சாணம் அப்படிங்கிறத கண்டிப்பாக யூஸ் பண்ணவே கூடாது. இரண்டாவது வழிமுறை எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயோ திரவத்தை யூஸ் பண்ணி நம்ம பண்ணலாங்க. அது என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூடோமோனஸ், மெட்டாரைசியம், ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு பொருளையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணியில் எடுத்துக்கணும். அதாவது குருத்து எந்த அளவுக்கு நனையுதோ அந்த அளவுக்கு எடுத்துக்கணும். ஒரு மூணு லிட்டர் தண்ணியும் கூட எடுத்துக்கலாமே. எடுத்துட்டு எல்லாத்துலேயுமே ஒரு இருபது இருபது எம்எல், சரிங்களா? சூடோமோனஸ் இருபது, மெட்டாரைசியம் இருபது எம்எல் ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி ஒவ்வொரு குருத்து பகுதியிலும் உள்ளே ஊற்றி விட்டீங்க அப்படின்னா அந்த வண்டுகள் இருந்தாலும் சரி, புழுக்கள் இருந்தாலும் சரி, எது இருந்தாலுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதை அழிச்சிரும். ஸோ இந்த பயோமுறை பயன்படுத்தினாலும் சரி, இல்லை சொந்தமாக செய்யக்கூடிய இயற்கை முறையில் நீங்கள் பயன்படுத்தினாலும் சரி, ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தைந்து நாட்கள் டு நாற்பத்தஞ்சு நாட்களுக்குள்ளே ஒரு முறை வந்துட்டு ரெகுலராக ஒரு நாலு வருஷம் வந்துட்டு இது கண்டிப்பாக நீங்கள் பராமரிக்கணுங்க. இல்லை அப்படின்னு இந்த தாக்குதல் வந்துட்டு கண்டிப்பாக இருந்துகிட்டே இருக்கும். நாட்டு ரகத்தை விட குட்டை ரகம், இளநீ ரகம் இதில் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா இன்னுமே பரவலாக நிறையா இருக்கும். இன்னொன்று முறைப்படி என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ராப் வைப்பாங்க, சரிங்களா? காண்டாமிருகத்துக்கு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ராப் வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரியும் கூட நீங்கள் ட்ராப் வச்சு பிடிக்கலாம். ஒரு ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு நாலு ட்ராப், சரிங்களா, அங்கங்கே வாங்கி வச்சு பிடிக்கலாம். இன்னொரு வழிவகையில் என்ன சொல்லலாம்னா ஆமணக்கு புண்ணாக்கில் கொஞ்சம் தண்ணி, அது போக பார்த்தீங்கன்னா கரும்பு சர்க்கரையை மிக்ஸ் பண்ணி ஒரு அஞ்சு இடத்துல வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிலத்துக்கடியில் புதைச்சி வைக்கும்போது உங்களுக்கு அந்த வாசனையால் கவரப்பட்ட வண்டுகள் வந்துட்டு உள்ளே விழுந்திருக்கும். ஸோ இது வந்துட்டு இயற்கை முறையில் நீங்கள் பண்ணலாம். ஸோ இத்தனை வழிவகைகளில் இந்த காண்டாமிருகை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணலாம். இதில் ஏதாவது ஒரு ரெண்டு வழிவகையை நீங்கள் கடைப்பிடிச்சிங்க அப்படின்னாலே அதோட வண்டோட கட்டுப்பாடு வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு கட்டுக்குள்ளே வந்துடும். அது போக அடுத்த பிரச்சனைக்கான சொல்யூஷனை நம்ம போகலாங்க. அடுத்ததை வந்துட்டு தென்னையில் வரக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா பெரிதுவமாக பாதிக்கக்கூடிய நோய் வந்துட்டு இப்போது அதிக பரவலாக இருக்கிறது வாடல் நோய் அப்படின்னு சொல்லலாம். ஸோ வாடலில் பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் வாடல், கேரளா வாடல், அந்த மாதிரி நிறையா இருக்குங்க. இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலையல் ஓரங்கள்ல இருந்து வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கருகிட்டே போகிறது. ஸோ இது எல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நிலத்துக்குள்ளே இருக்கக்கூடிய கெட்ட வகையான நுண்ணுயிரி, பூஞ்சான்கள், இந்த மாதிரியான கெட்ட வகையான ஒரு பாக்டீரியாஸ்னால தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த வாடலுக்கான காரணம். சரிங்களா? ஸோ இந்த வாடலை நிறைய பேர் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையான மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா போர்டாக்ஸ் மிக்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ அந்த கலவையை யூஸ் பண்ணியும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அது வந்து கெமிக்கல் ரசாயன முறை, அந்த கலவையை யூஸ் பண்ணியும் அதை வந்துட்டு தடுக்கிறாங்க. ஆனால் வந்துட்டு அது வந்து நிரந்தரமாக நம்ம வந்துட்டு தடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. அதுக்கு பதிலாக நம்ம என்ன மாதிரியான இது கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயற்கை திரவம் வழி திரவத்தில் இல்லாட்டி பயோ வழி திரவத்தில் நாம் வந்துட்டு அதையே தடுக்காட்டலாம். எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொரு மரத்துக்கும், சரிங்களா, ஸோ அது நல்லா இருக்கிற மரமாக இருந்தாலும் சரி, ரொம்ப மோசமாக இருக்கிற மரமாக இருந்தாலும் சரி, எந்த மாதிரி கொடுக்கலாம் அப்படிங்கும்போது ஒவ்வொரு மரத்துக்கும் சூடோமோனஸ் பத்து எம்எல், மெட்டாரைசியம் பத்து எம்எல், விரிடி பத்து எம்எல், அது கூட பார்த்தீங்கன்னா நாம் கொடுக்கக்கூடிய ஒரு இரண்டு கலவைகள் இருக்குங்க. சரிங்களா? ஸோ அந்த இதை வந்துட்டு எல்லாமே சேர்த்து நீங்கள் வந்துட்டு மிக்ஸ் பண்ணி ஒவ்வொரு செடிக்கும் வந்துட்டு ஒரு ஐம்பது எம்எல் என்ற விகிதத்தில் வந்துட்டு ஒரு ஐம்பது நாளைக்கு ஒரு முறை, அறுபது நாளைக்கு ஒரு முறை என்ற விகிதத்தில் வந்துட்டு நீங்கள் கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தென்னை மரம் எந்த விதமான பாதிப்புமே இல்லாமல் உங்களுக்கு வந்துட்டு நல்ல காய்களோட நல்லாவே வந்துட்டு இருக்குங்க. சரிங்களா? ஸோ இது வந்துட்டு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற இதே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடைசியில் உங்களுக்கு டெமோ காட்டலாம். அந்த மாதிரி என்ன மாதிரி இது கொடுக்கலாம், இந்த மாதிரி இது கொடுக்கலான்ட்டு. இது மூலமாக என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்னையில் இருக்கக்கூடிய வேர் பகுதியில் இருக்கக்கூடிய கெட்ட வகையான நுண்ணுயிரி, கெட்ட வகையான பூஞ்சான், இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு அழிஞ்சிரும். சரிங்களா? ஸோ நம்மளை வேர் பகுதியை சுற்றி என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல வகையான பூஞ்சான்கள் வந்து உங்களுக்கு டெவலப் ஆகும். ஆனால் இது கெமிக்கல் முறையில் நீங்கள் செயல்படும் போது பார்த்தீங்கன்னா அது நல்ல வகையான பூஞ்சானாக இருந்தாலும் சரி, கெட்ட வகையானதாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே அது வந்து கில் பண்ணிடும். ஆனால் நாம் இந்த பயோ முறைப்படி என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லதை வச்சு கெட்டதை வந்துட்டு அழிக்கிறோம். அதைய நம்ம நிலத்துக்குள்ளேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெகுலராக யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதே பெருகிட்டே இருக்கும். அப்போ நம்ம ரெகுலராக யூஸ் பண்ண யூஸ் பண்ண என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட நிலம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்லா வளமாக மாறும். அது போக பார்த்தீங்கன்னா இந்த கெட்ட வகையான பூஞ்சான்கள், நுண்ணுயிர்கள் எதுவுமே இல்லாமல் உங்களுக்கு நல்ல விதமாக மாறுங்க. சரிங்களா?
அப்படி இருக்கும்போது நம்மளோட மகசூல் அண்டு வந்து பார்த்திங்கன்னா ஈல்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா இன்க்ரீஸ் ஆகி நம்மளுக்கு நல்ல ஒரு வளமான ஒரு காய்களை, திரட்சியான காய்களை உங்களுக்கு கொடுக்கும். சரிங்களா? ஸோ இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒன்று டெமோ பார்ப்போங்க. இப்போ நான் மேலே சொன்னேன் பார்த்தீங்களா, வேர்வாடல், வேரழுகல் இந்த மாதிரியான பிரச்சனை. அது போக பார்த்தீங்கன்னா இந்த குறும்பையெல்லாம் உதிர்ந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான இதுக்கு வந்துட்டு என்ன மாதிரியான இடுபொருட்கள் கொடுத்து அதை வந்துட்டு சரி செய்யலாம், எத்தனை நாளைக்கு ஒரு முறை அப்படிங்கிறத ஒரு சின்ன டெமோ மூலமாக நம்ம பார்ப்போங்க. ஸோ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பஞ்சகாவியை எடுத்துக்கணுங்க. அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது டு நூறு எம்எல். சரிங்களா? உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்கோ நீங்கள் அதை ஊற்றிக்கலாம். ஸோ இது வந்துட்டு ஒரு ஐம்பது எம்எல் நம்ம யூஸ் பண்ணுறோம் பஞ்சகாவியா. இது கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சூடோமோனஸ். சரிங்களா? சூடோமோனஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து எம்எல். இது வந்துட்டு வேரழுகல், வேர்வாடல் இந்த மாதிரியான பிரச்சனைக்கு உங்களுக்கு நல்ல சொல்யூஷன் தருங்க. சரிங்களா? அடுத்தது வந்துட்டு நம்ம ஊற்ற போகிற திரவம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மெட்டாரைசியம். மெட்டாரைசியம்ங்கிறது வந்துட்டு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய நிலத்தில் இருக்கக்கூடிய வண்டு இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிலத்துக்குள்ளே இருக்கக்கூடிய இது வந்துட்டு முட்டை பருவத்திலேயே வந்துட்டு போயிட்டு இது வந்துட்டு உங்களுக்கு அழிக்கும். சரிங்களா? இன்னொன்று ட்ரைகோடர்மா விரிடி அப்படின்னு சொல்லக்கூடிய திரவம். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதே மாதிரி சூடோமோனஸ் மாதிரியே வேறு அழுகல் இருக்கக்கூடிய பிரச்சனை இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு சால்வ் பண்ணி கொடுக்குங்க. சரிங்களா? ஸோ இந்த மூணு பொருளோட சேர்த்திக்கணும். எல்லாமே பத்து பத்து எம்எல் ஒவ்வொரு மரத்துக்கும். இது எத்தனை நாளைக்கு ஒரு முறை கொடுக்கலாம் அப்படின்னா, ஸோ நம்ம இது நாள் வரைக்கும் பராமரித்ததே இல்லை அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை வந்துட்டு இரண்டு முறை கொடுத்துட்டு நாற்பத்தைந்து நாட்களுக்கு ஒரு முறை இல்லாட்டி ஒரு மாதத்துக்கு ஒரு முறை கொடுக்கலாம். கொடுக்கும்போது ரெகுலராக நம்ம கொடுத்துட்டு வர வர என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மரம் வந்துட்டு நாள்பட நாள்பட ஒரு நான்கு மாதம் ஐந்து காலங்கள் ஆக ஆக என்ன ஆகும்னா அது தன்னைத்தானே ரெடி பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிருங்க. ஸோ அதுக்கு அடுத்து கொடுக்கக்கூடிய திரவங்கள் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இப்போ நார்மலாக வந்துட்டு கொடுக்குறது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு திரவம் கொடுக்குறோம். ஸோ இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப பவராக இருக்குங்க. ஸோ இது வந்துட்டு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கெட்டதை இருக்கக்கூடிய பாக்டீரியா, வைரஸ், ஃபங்கஸ் எல்லாமே உங்களுக்கு கில் பண்ணி கூடவே இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாத்தையுமே மக்க வச்சு எடுக்கக்கூடிய ஒரு திரவமாக இது உங்களுக்கு செயல்படும். சரிங்களா? ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து எம்எல் போதும், நிறைய வேண்டியதில்லை. ஸோ ஒரு பத்து எம்எல் ஊற்றிட்டீங்க அப்படின்னா முடிஞ்சுது. ஸோ இது எல்லாம் எப்போ செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் ஒரு அஞ்சு மணிக்கு மேலே ஒவ்வொரு மரத்துக்கும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா சிறப்பாக இருக்குங்க. சரிங்களா? ஸோ எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா தண்ணி இருக்குன்னா நீங்கள் வந்துட்டு தண்ணி ஓடுற தண்ணி இந்த மாதிரி வந்துட்டு வெஞ்சுரி இருக்குது அப்படின்னா வெஞ்சுரிலேயே எல்லாத்தையுமே ஒட்டுக்கா நீங்கள் கொடுத்துடலாம். இல்லை நம்ம நோய் வந்ததுக்கப்புறம் கொடுக்குறோம் அப்படிங்கும்போது ஒவ்வொரு மரத்துக்கும் இந்த மாதிரி தனி கவனமாக நீங்கள் எடுத்து கொடுக்குறது உங்களுக்கு சிறப்பாக அமையும். சரிங்களா? ஒவ்வொரு மரத்துக்கும் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி என்ன பண்ணலான்னா கொஞ்சம் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி அப்படியே எதுவும் வேணாங்க, இப்படியே சும்மா ஊற்றி விட்டிங்கன்னா போதும். இது ஊற்றி விட்டிங்கன்னா இந்த வைரஸ் பாக்டீரியாஸ் எல்லாமே வந்துட்டு ஸ்ப்ரெட் ஆயிரும். இப்படி ஊற்றி விடும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா வைரஸும் ஃபங்கஸும் பாக்டீரியாஸ் நம்ம கொடுக்கக்கூடிய நல்லது செய்யக்கூடிய பாக்டீரியாஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த தண்ணியில் இன்பில்ட்டாக டெவலப் ஆகி வேரில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு ரெடி பண்ணிடுங்க.
ஸோ இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம லைவ் டெமோ பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா தென்னை மரங்களுக்கும் நம்ம ரெகுலராக கொடுத்துட்டு வரையில என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட தென்னை மரம் வந்துட்டு நல்லா வளர்ச்சி அடைஞ்சு எந்தவித குறைபாடும் இல்லாமல் ரெகுலராக வந்துட்டு உங்களுக்கு வந்து நல்ல காய்ப்புள்ளிய மரமாக இருக்கும். ஸோ வருஷத்துக்கு நம்மளோட ஈல்டு வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் இரநூறுலேருந்து இரநூத்தம்பது வரைக்கும் நம்ம டார்கெட் வச்சு இந்த மாதிரி அதுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெகுலராக கொடுக்கும்போது உங்களுக்கு மரமும் நல்லா இருக்கும், நம்மளுக்கு செலவுகளும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப குறையும். உங்களுக்கு வந்துட்டு கடைசி வரைக்கும் பல்லாண்டு காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய பயிர் வந்துட்டு கடைசி வரைக்கும் உங்களுக்கு பல்லாண்டு காலமாக பலன் தரும். சரிங்களா? ஸோ உங்களுக்கு வந்துட்டு ஏதாச்சும் ஒரு டவுட்டோ இல்லை ஏதாச்சும் ஒரு இதை பற்றியான சந்தேகங்கள் ஏதாச்சும் இருந்தது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட இது நம்பர் கொடுப்பாங்க. அதை பார்த்து எப்போ வேணாலும் நீங்கள் நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம். எல்லா வகையான இதுக்கும் வந்துட்டு உங்களுக்கு தென்னை மரங்களுக்கு நம்ம எல்லா வகையான இதுவும் ஆலோசனையும் உங்களுக்கு கொடுப்போம். நன்றி.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நீங்கள் லைவாக டெமோ பார்த்தீங்க, எந்த நோய்க்கு வந்து எந்த மருந்து தெளிக்கலாம், முழுக்க முழுக்க இயற்கையிலேருந்து ரெடி பண்ணுற மருந்து மட்டுமே. ஸோ நீங்களும் தென்னை மர விவசாயி இருந்த இருந்தீங்கன்னா உங்கள் தென்னை மரம் வந்து வாழ்நாள் வரை கடைசி உயிர் வாழணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே நம்ம கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களை விடைபெற உங்கள் Lokesh. Tata, bye, see you.